நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள பார்த்தசாரதி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். தண்ணீர் பற்றாக்குறைங்கிறது இப்போ விவசாயிகளுக்கு பழக்கமான வழக்கமான ஒன்னாயிட்டு இருக்கு. ஏன் பொதுமக்களுக்கும் கோடை காலத்துல பற்றாக்குறை இருக்கத்தான் செய்யுது. இதுக்காகத்தான் விவசாயிகளும் காய்ச்சலும் பாய்ச்சலுமான நீர் நிர்வாகத்தை கடைபிடிக்கணும்னு நிபுணர்கள் வலியுறுத்துறாங்க. இதன் மூலம் விளைச்சல் அதிகரிக்கும்னு நிரூபணம் ஆயிருக்கு. ஏன் நெற்பயிர் தண்ணி கட்டி சாகுபடி செய்யற பயிர்னு நாமெல்லாம் அந்த காலத்துல நினைச்சுக்கிட்டு இருந்தோம். வயல்ல ரெண்டு அங்குலம் தண்ணி நிறுத்துறது வழக்கம். ஆனா அதே நெற்பயிருக்கு இப்போ இடைவெளியை அதிகமாக்கி பயிருக்கு பயிர் இருபத்தி ரெண்டரை சென்டிமீட்டர், வரிசைக்கு வரிசை இருபத்தி ரெண்டரை சென்டிமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு அடி ரெண்டு பக்கமும் இடைவெளி கொடுத்து ஒரே ஒரு நாத்து ஒரு குத்துல வச்சு நட்டு இந்த இடைவெளியில தண்ணியை லேசா நிறுத்தி காய்ச்சலும் பாய்ச்சலுமா நீர் நிர்வாகம் செய்து அதிக விளைச்சல் எடுக்கிற விவசாயிகளை பார்க்கிறோம். இதே நுட்பத்தை எலுமிச்சையிலும் கடைபிடிக்கிறார் டி ரங்கநாதபுரம் புஷ்பராஜ் என்ற விவசாயி. காய விட்டு காய விட்டு பாசனம் செய்கிறார். முதல்ல காய விட்டுடுறார் வயலை, அப்புறம் நிறைய தண்ணி கட்டுறார் எலுமிச்சை தோட்டத்துல. இந்த அதிர்ச்சியினால எலுமிச்சை செடி நல்லா வளர்ந்து உடன் பூ வைக்குது, காய் நிறைய கிடைக்குது, பழங்களும் இப்போ அதிக விலை போகுதுங்கிறார் அவர். பார்த்தசாரதி ஐயா அவருடைய எலுமிச்சம் பழங்கள் திருச்சி காந்தி மார்க்கெட்ல விற்பனை செய்யப்படுது. அவர் ஊர்ல இருந்து தினசரி வாகனங்கள் மார்க்கெட்டுக்கு போகுதாம். வண்டி வாடகை, ஏத்து கூலி, இறக்கு கூலி, மகிமை, கமிஷன் இதெல்லாம் அந்த விவசாயியின் விற்பனை விலையில பிடித்தம் செய்யப்படுமா. அது மட்டுமா, இன்னைக்கு அனுப்புன பழங்களின் விற்பனை விலைய ஓர் அஞ்சல் அட்டையில அந்த வியாபாரி விவரமா எழுதி விவசாயிக்கு அனுப்புவாராம். நல்லதுதான். அந்த அஞ்சல் அட்டையின் விலைய கூட அந்த விவசாயி கணக்குல எழுதி கழிச்சிட்டு தான் கொடுப்பாராம் மீதி தொகைய. ஓர் ஐம்பது காசு கூட பொறுமானம் இல்லாதவரா நம்ம விவசாயி இருக்கிறாரேங்கிற மன வருத்தம் நமக்கு ஏற்பட்டது ரெங்கநாதபுரம் புஷ்பராஜ் ஐயா சொன்ன இந்த கணக்கு வழக்க கேட்ட உடனே. இது ஓர் உதாரணம்தான். இது போலதான் ஒவ்வொரு ஊர்லயும் நடைபெறுது. நம்ம கோயம்புத்தூர்ல நடைபெறுது, மதுரையில நடைபெறுது, திருநெல்வேலி, சென்னை எல்லா ஊர்கள்லையும் இப்படித்தான் மார்க்கெட்ல நடைபெறுது. மிகுந்த சிரமத்துக்கு இடையில தான் ஒவ்வொரு விவசாயியும் தனக்கு தெரிஞ்ச அந்த ஒரே விவசாய தொழிலை செய்கிறார். விளை பொருட்களை விளைவிக்கிறார். மார்க்கெட்டுக்கு விற்பனைக்கு தன்னுடைய விளைபொருளை அனுப்புறார். அதற்கு வியாபாரி விலை நிர்ணயம் செய்கிறார். இப்போ நம்ம மாநிலத்தில் விற்பனையாகும் அரிசி முக்கால்வாசி கர்நாடகத்திலிருந்து வருது. பார்த்தசாரதி ஐயா, சிந்திச்சு செயல்பட வேண்டிய நேரம் வந்துடுச்சு. நீங்க செங்கற்களை வச்சிருக்கிறீங்க. காசை வாங்கிக்கிட்டு தான் கல்லை கொடுப்பீங்க. அந்த மாதிரி விவசாயிகளும் தங்களுடைய விளைபொருளுக்கு இதுதான் விலைன்னு நிர்ணயம் செய்து அதை அந்த விலைக்கு வாங்குறவருக்கு மட்டும் விற்பனை செய்யற காலம் வரணும். கையில காசை வாங்கிக்கிட்டு விளைபொருளையும் கொடுக்கற காலம் வரணும். அப்போதான் அதுதான் நமது விவசாயிக்கு பொற்காலமா இருக்கும். காத்திருப்போம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.